வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரெய்னி லில்லி. நம்மகிட்ட இருக்கிற பல வெரைட்டியில் ஒரு சில வெரைட்டி பூக்காமையே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிவப்பு கூட இப்போ பூத்து நேற்று இதாயிருச்சு. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், ஒரு super variety, white with pink. பார்க்க கட்டிச்சு தின்றோன்னு போல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அழகாக பாருங்கள், அந்த அழகை. ரெய்னி லில்லி நடுவில் ஒரு எல்லோ டாட்டு, அதுக்கு மேலே ஒரு ஒயிட்டு, அதுக்கு அங்கங்கே ஒரு பிங்க்கு. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் மலருக்கு மயங்காதவங்க யாருமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். லில்லியில் இவ்வளோ வெரைட்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் பூக்காத வெரைட்டி என்கிட்ட நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக இருக்குது. ஒரு பல்பு 50 ரூபான்னு வாங்கிட்டு வந்தது தான் ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல. ஆனால் 6 மாதமாக இருந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் தான் இந்த பூ எனக்கு கிடச்சிருக்கு, ஒத்த பூ. Thank you.